ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் டிக்கா செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிக்கன் டிக்காக்கு நான் முழு கோழியை வாங்கி வச்சுருக்கேன். இதை இப்போ வெட்டி நம்ம துண்டு கறியை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ இதை கழுவி எடுத்து வந்துடலாம். நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சாச்சு. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் தந்தூரி மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பாதி லெமன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. அரை மணி நேரமாக ஊறிட்டு நல்லா இப்போ நான் ஒரு கேப்சிகம் இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்திருக்கேன், அதில் இதை குத்திக்கலாம். இதே மாதிரியே ஒரு சிக்கன், வெங்காயம், கேப்சிகம் இப்படி எடுத்து நம்ம குத்திக்கலாம் எல்லாத்தையும். இதே போல் மீதி இருக்கிறதையும் குத்தி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் குத்திட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ எல்லாத்தையுமே வச்சாச்சு. இப்போ குறைவான தீயில வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக ஆயில் தேய்ச்சிப்போம். இந்த ஆயிலே நான் லைட்டாக வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்திருக்கும், நம்ம திருப்பி வச்சுருவோம். இப்போ இந்த பக்கமும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்ருவோம். தேய்ச்சி விட்டு குறைவான தீயில வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்மளுடைய சிக்கன் டிக்கா ரெடி ஆகிட்டு நல்லா சாஃப்டாக, நல்லா ஜூஸியாக, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஸ்மோக்கி ஃப்ளேவரோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த சிக்கன் டிக்காவுக்கு நான் புதினா கொத்தமல்லி சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் டிக் பண்ணி சாப்பிடும்போது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.